கோவிந்தா தாயே தாயே ஓடி வாம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா ஓடியா கோவிந்தா. தலைமேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நினைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் படிக்க வைக்கும், உன்னே நினைச்சபடி உண்மையை ஜெயிக்கும் உண்டும் மரம் தா மாரியம்மா, அவள் நீதான் காளியம்மா. கோவிந்தா ஓடியா தாயே. யாரு என்ன தாளம் போடுறாங்க? மண்ணுக்குள்ளி நல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனம் முருக நீதானே, தங்க திருவடிய தொழுதோமே. லோகநாத் என்ன பண்றாங்க? வீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வீராறு காப்பு. கோவிந்தா தாயே அம்மா முத்து மாரி இங்க அழகு முத்து மாரி. கோவிந்தா ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவளாம் எங்கள் முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி. கோவிந்தா நடனமாடிவா தேவி நடனமாடிவா, நாங்கள் போட்டு பாதையிலே நடனமாடிவா. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பட்டியிட்டு பூவாட காரியம்மா நீ அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பொம்மை முரசொலிக்கே, உரிமை மேளம் தானொலிக்கே, சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாலே அடைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா. தாயே அங்காளம்மா ஓடாடி வாமா. மேல்மலையனூர் அங்காளியே, எங்கள் மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, குளங்காக்கும் தேவியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. தாயே சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அம்மம்மா சுந்தரிய சுந்தரியே, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே. கோவிந்தா கோவிந்தா ஆலய வாசலிலே ஓடியா ஓய் கோவிந்தா, புடி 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 புடிங்கடா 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 விடாதீங்க. வாங்க வாங்க,
அம்மா, அம்மன் ஆலயம் வந்து விட்டோம். அந்த அம்மனை வணங்கினால் இந்த நோயானது என்னை விட்டு விலகிவிடுமா?
தண்ணி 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 ஏந்து போ போ.
கண்டிப்பாப்பா.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஆதிபராசக்தி அம்மா.
ஓம் சக்தி தாயே.
காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீ புத்துறையால நீ சினிமா புத்தகங்களே பூங்கா வளர்த்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா. அம்மா, நான் யாரம்மா? சிவனுடைய அருளால் பிறந்தவள், உன்னுடைய மகள் தானே தாயே. என் வாழ்வு இப்படி இருக்குதம்மா. என் கணவரும் குஷ்டம் பிடித்திருக்கிறார். அவருக்கு குஷ்டம் நீங்க வேண்டும். நீங்கள் தான் இதுக்கு வழிவகுக்க வேண்டும்.
தாயே, என் தாய்க்கு செய்யக்கூடாத கொடுமை செய்தேன். அதனால் என் தாய் எனக்கு கொடுத்த சாபத்தினால் நான் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறேன் தாயே. இந்த நோயானது என்னை விட்டு விலக வேண்டும். என்னை நீதான் காப்பாற்ற வேண்டும் தாயே.
மகளே சிவனான வள்ளி, கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம்.
அம்மா
நீ யார்? என்னுடைய கணவனுடைய அருளால் பிறந்தவள். சிவனுடைய அருளால பிறந்ததனால் உனக்கு சிவனான வள்ளியிட பெயர் சூட்டினார்கள். உன்னை கலங்க விட்டு விடுவேனா?
தாயே.
மகனே அழகுசிலா, நீ யார்?
தாயே,
ஒரு நாட்டு மன்னன், ஒரு நாட்டு மன்னர் என்று பாராமல், பெற்றெடுத்த தாய் என்று பாராமல், தந்தை என்று பாராமல், மஞ்சுளா விமலா பேச்சு கேட்டுக்கொண்டு தாய் அடி அடின அடித்து ஒதித்து சாட்டு கொண்டு வேட்டையாடினாயே.
உண்மைதான் தாயே.
அன்று உனக்கு தாய் கொடுத்த சாபம் தாங்கிவிட்டது. தாய் கொடுத்த சாபம் நீங்க வேண்டும் என்றால் அதை பார்த்தா என்னுடைய ஆலயம் இருக்கிறது. ஆலயத்துக்கு பின்புற பொட்டாமரை குளம் இருக்குது. அந்த பொட்டாமரை குளத்திலே நீராடினால் தாய் கொடுத்த சாபம் எந்த தாயால் விமர்சனமாகிவிடும்.
ஆகட்டும் தாயே, ஆகட்டும் தாயே.
சென்று வாருங்கள்,
என்னங்க
இந்த நோயானது என்னை விட்டு விலக வேண்டுமானால் தங்கள் ஆலயத்துக்கு பின்புறமாக பொத்தாமரை குளம் இருக்கிறது. அதிலே இறங்கி நீராடினால் இந்த நோயானது என்னை விட்டு விலகிவிடுமா?
விலகிவிடும்.
அம்மா, இப்பொழுதே சென்று நீராடி விட்டு வருகிறேன்.
புறப்படுங்க, புறப்படுங்க.
என்னவல்லி?
என்னங்க நீங்களா?
ஆமா,
என்னுடைய கணவர் இவ்வளவு அழகா?
ஏன் தாய் கொடுத்த சாபம் இந்த அம்மனால் தாய்
அதாம்மா, சிவத்தொண்டு செய்தா என்னைக்கு பாடா போயிடாது.
உண்மைதான்
முதல்ல சோதனை மாதிரி இருக்கும், கடைசி வெற்றி தான் பெறும் வாழ்க்கையில.
தாய் அவதாரம் 108 சிறப்பு 108 விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு பெயரை கொண்டவளே அம்மா. தன்னுடைய கருணையால் ஏன் தாய் கொடுத்த சாபம் எனக்கு நீங்கி விட்டது தாய். உலகாலும் நாயகியே, ஊர்காக்கும் முத்தமியே, உன் பாதம் போற்றினேன் அம்மா.
அம்மா.
அம்மா உன்னருளை எனக்கு தாரம்மா.
ஒண்ணு உலகாளும் நாயகி போற்று முத்தமியே, உன் பாதம் போற்றினேன் அம்மா, அம்மா பாதம் மறவேன் அம்மா.
அம்மா மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பார்வையிலே
பழையனூர் எல்லையில் மல்லாந்த பாறையிலே
மலையனூர் எல்லையிலே மல்லார்ந்த பார்வையிலே மக்கள் குறை தீர்ப்பாயம்மா, அம்மா மக்கள் குறை தீர்ப்பாயம்மா, அம்மா மக்கள் குறை தீர்ப்பாயம்மா.
அம்மா உலக அணுநாயகியே ஊர் போற்றும் முத்தமி உன் பாதம் போற்றினேன் அம்மா, எங்கள் மாரியம்மா உன்னை என்று மறவேன் அம்மா.
படவெட்டி எல்லையிலே பரசுராமனை பெற்றவளே,
படவெட்டு எல்லையிலே பரசுராமனை என்றவனே,
படவெட்டி எல்லையிலே பரசுராமனை பெற்றவளே, பாதமுன்னு பணிந்தோம் அம்மா, அம்மா பாவங்களை பூப்பாயம்மா, அம்மா பாவங்களை தீர்ப்பாயம்மா.
உலக அருநாயகி ஊர் போற்றும் முத்தமி உன் பாதம் போற்றினேன் அம்மா, அம்மா உன் பாதம் வரவேன் அம்மா.
தாய்,
அம்மா
உன்னுடைய அருளால் என் தாய் கொடுத்த சாபம் நீங்கிவிட்டது. உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டி. ஏனென்றால் ஈனெடுத்த தாய் தந்தைகளை தெய்வமாக கருத வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நாங்கள் அனைவருமே புரிந்து கொண்டோம். தாய், ஆகட்டும், புறப்படுங்கள். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க, புறப்படுங்க போகலாம்.
அம்மா யாரும் போகாதீங்க, இன்னொரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் அப்புறம் கடைசி காட்சியில் அம்மா விபூதி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த தேவடியாங்களை சாவடி நீங்கள் பார்க்க தேவையில்லையா?
மாமா
மந்திரா விமலா,
மாமா இப்பதான் சந்தோஷமா இருக்கிறது மாமா.
அனைத்து வேலை செய்து முடித்துட்டீங்களா?
நாட்டை எழுதி வாங்கிட்டோம்.
இனி நானே நமக்கு சொந்த சீக்கிரம் ஏற்பாடுங்க.
மாமா அமருங்க அமருங்க அமருங்க, மாலை போடுங்க மாமாக்கு, மாலை போடுங்க அம்மா.
போடு போடு போடு
ஐயோ அம்மா, ஐயோ
போடுமா, மாலை போடு, மாலை போடுங்கம்மா.
பாய், ஒரு குடும்பத்துல கோட்டை பூந்துச்சிரும்.
அழகு செய்யலாம், இந்த மாதிரி உயிரோடு இருக்கிறாய்.
ஏய், எங்கிருந்த வயிற்று பிழைப்புக்காக ஓடி வந்தவன் ஏன் தந்தை உனக்கு இருக்கிடம் கொடுத்து, உடுத்த உடை கொடுத்து, உண்ண உணவு கொடுத்து எங்கள் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து வந்தோம். ஆனால் எங்கள் குடும்பத்தை அழிப்பதற்கு முற்பட்டாய்.
இத்தனைக்கு காரணம் நான் தான்டா.
நீ உயிரோடு இருக்கக்கூடாது. உன்னை ஒரு
எங்களை விட்டுட்டு போயிடுறீ மாமா. மாமா மாமா உனக்காக குடும்பத்தெல்லாம் பிரிச்சு எங்களை.
ஏங்க ஐயோ அம்மா, மாமனாரே,
யாரு மாமனாரு?
மாமா, மாமனாரே, நீதான் அந்த போய் கொடுக்குறிய, எங்களுக்கு கொடுக்க கூடாது
நானே ஓல்டு மேனு. யாரு மாமனாரு? யாரு?
பத்தினி கொடுத்தா பரவாயில்ல.
பத்தினி.
எப்போ ஒண்ணு சேர்ந்தாளுங்க இவளுங்களா?
இடிச்சுல அப்படியே என் மருமகளை பத்தி என்னடி பேசுற?
அத்தை முன்ன நாங்க தான், முன்ன நாங்க.
அதான் என் புள்ள தாலி
யாரு முன்ன? யாரு முன்ன?
ஏய்
எடுத்தது அங்க வந்து தொங்குது உனக்கு.
ஏய்
தெரிண்டியே
தொப்புல வந்து தொங்குது நீ தாலியே.
கேளுங்களம்மா, எங்க போட்டாங்க கண்ணாடி கட்டி தக்காளி
கேட்க மாட்டாளுங்க. என் தக்காளத்துக்கெல்லாம் இப்பெல்லாம் பேச மாட்டாளுங்க. வாயில கோயில் வச்சுக்கிறாளுங்க. அடிக்க மாட்டாங்க.
யாருன்னா ஒருத்தராவது எங்களுக்கு பேசுறீங்களா?
ஏன்னா நீங்களா நல்லவங்க, உங்களுக்கா பேசுவாங்க.
ஏன் என்ன
ஏய்,
என்னங்க
ஏய் யார்
என்னுடைய மனைவி யார் தெரியுமா?
மறந்துட்டீங்களா? நானா
கண்ணகி வம்சத்தில் வந்தபடியாகும்.
யோ
நினைச்சு பாருங்க. பார்த்த ஞாபகமில்லையோ பரிவனாழக தொல்லையோ.
ஆஹா
என்னங்க மறந்துட்டீங்களா?
ஏய் போடி.
என்னை மறந்தது என்றே
ஞாபகம் வரலையாங்க?
என்னடா
ஞாபகம் வரல உனக்கு?
பாடி என் குயாட் செலவு தெரியுமா?
ஞாபகம் வரலங்க உங்களுக்கு. ஓடுறாளுங்களே.
அன்னைக்கே அடிச்சு கீசு விட்டு பொண்ணுக்கு வர தூக்கிட்டு வரையா வாழ.
ஏய்
என்ன பார்த்து ஓல்டு
அழுங்குற குழுங்குற.
ஓவரா பேசுன ஜூஸ் புழிஞ்சிருவேன்.
ஏய் யார?
ஆமா
நீ வந்துரு, அவன்கிட்ட போவாத நீ. அவ ஒரு மாதிரியான
ஐயா, இனி நாங்க உயிரோடு வாழக்கூடாது.
நாய்
நாங்க செய்தது அத்தனையும் தவறுதான். இந்த நாட்டுல வாழக்கூடாது. நாங்க இந்த நாட்டுல வாழக்கூடாது. வாழவா?
அம்மா அம்மா
அத்தே மாமா.
அனைவரும் கோவிலுக்கு செல்ல வேண்டும், அம்மனை வணங்க வேண்டும்.
ஆமாங்க.
வாடா ராஜா.
அம்மன் ஆலயத்திற்கு முன்னதாக மாலையை மாற்றி திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
போமா போமா.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
மங்கல்யம் தந்துனாமே மன ஜீவிதா.
மகனே அழகு சிலா, மகளே சிவனானவல்லி,
தாயி
அம்மா.
நீங்க என்றென்றும் தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
தாயே, ஏன் தாய் கொடுத்த சாபம் உங்களால் நீங்கியது.
பாரு, இங்க எப்படி திருமணம் நடந்ததோ அதே போல நம்ம மாரியம்மன் கோயிலே திருமணம் நடக்கணும். எடைக்கு போடுறவங்களாம் போடணும். நிறைய செல்வம் சேரணும் கோயிலுக்கு.
எங்க நாடகத்தையே திறந்து வைக்கணும். அம்மா, இருந்தாலும் ஏன் தாய் கொடுத்த சாபம் உங்களால் நீங்கியது.
ஏன் நம்மளுக்கு தான் கொடுத்துங்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம மக்களுக்கு அனைவரும் சீர சிறப்போடு நிகழ்ந்தான் வர வைக்க வேண்டும். இந்த ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மனுஷனுக்கும் நோய் நொடி இல்லாமல் இந்த கிராமத்தில் மாதம் மும்மாறி மழை பொழுது அனைவருமே செல்வ செழிப்போடு இருக்கணும். நீதான் தாய் அருள் புரிய வேண்டும்.